3 ஆண்டுகளுக்கு முன்பு குஜராத் கட்ச் உப்பு நிலத்தில் ஒரு 3 நாட்கள் சுற்றினோம். அப்பொழுது சென்னையில் ஒரு கார் நிறுவனத்தில் பணிபுரிகின்ற மயிலாடுதுறை சிவா அவர்தான் இப்பொழுது இந்த காணொலியை பதிவு செய்து கொண்டிருக்கிறார். சுதர்சன் என்று 3 பேரும் சுற்றி வந்தோம். அகமதாபாத்திலிருந்து காரை எடுத்துக்கொண்டு 3 நாட்கள் சுற்றி வந்தோம். புஜ், விஜயநகர் பேலஸ், தொலவீரா, கடல் வழியே போட்டிருக்கின்ற புதிய சாலையெல்லாம் பார்த்து விட்டு வந்தோம். மிகச்சிறப்பான பயணம். அதன் பிறகு வேறு ஒரு பயணம் பெலம் குகைக்கு ஒரு நாள் போக வேண்டும் என்று சொல்லியிருந்தார் தம்பி. அதற்காக நேற்று இரவு 9:45 10 மணி அளவில் கிண்டியில் இருந்து புறப்பட்டு இன்று காலை வந்து ஆந்திராவின் ராயலசீமா பகுதியில் சுற்றி கொண்டிருக்கிறோம். நிறைய படங்கள் ஏற்கனவே போட்டிருக்கின்றேன். இது ராயலசீமாவை வளப்படுத்துகின்ற வடபெண்ணை ஆறு தண்ணீர். இன்று காலையில் 10:30 மணிக்கு தான் குளித்தோம். அறை எதுவும் எடுக்கவில்லை. இப்படியே சுற்றிவிட்டு பெலம் குகை, யாகண்டி தொல்பொருள் ஆய்விடம், அடுத்து கண்டிக்கோட்டை பார்த்துவிட்டு இன்று இரவே சென்னை திரும்புவதாக பயணம். ஆற்றில் அருமையான குளியல். ஏற்கனவே காவிரி, தாமிரபரணி ஆறுகளில் குளித்திருக்கின்றேன். ஹரித்துவாரில் கங்கையில் குளித்திருக்கின்றேன். ஆந்திராவில் மேலும் பல ஆறுகளில் நெல்லூரில் குளித்திருக்கின்றேன். என் மனைவி மகளை அழைத்து கொண்டு சென்னையிலிருந்து காவிரி ஆற்றில் வெள்ளம் போகிறது என்பதை தெரிந்து கொண்டு அங்கிருந்து ஸ்ரீரங்கத்துக்கு வந்து குளிப்பதற்காகவே அவர்களை அழைத்து கொண்டு வந்தேன். ஆற்று குளியல் ஒரு அழகான அனுபவம் தான். ஆனால் இங்கே பாபநாசத்தில் மத நம்பிக்கைகளின் அடிப்படையில் காட்டுமிராண்டிகளைப் போல டன் கணக்கில் அழுக்கு துணிகளை போட்டு கெடுத்து வருகிறார்கள். ஆறுகளை எந்த அளவுக்கு நம்ம பாதுகாக்கின்றோமோ அந்த அளவுக்குத்தான் நமக்கு எதிர்காலம். வருங்கால தலைமுறைக்கு வளமான வாழ்வை நாம் கொடுத்து விட்டு செல்ல வேண்டும்.